நீண்ட நேரம் பேசிவிட்டேனோ தெரியவில்லை, என்னை மன்னித்து விடுங்கள். தமிழீழத்தை பற்றி மட்டும் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். நம்பிக்கையோடு இருங்கள். இன்னும் 2 மாதங்கள் தான், பொறுமையாக இருங்கள். நவம்பர் மாதத்தில் அநேகமாக பிரபாகரன் வெளியே வருவார்.
எதிர்வருகின்ற கார்த்திகை மாதத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மீண்டும் வருவார் என மீண்டும் சத்தமாக சொல்லியிருக்கிறார் கவிஞர் காசி ஆனந்தன். அண்மையில் தமிழ்நாட்டில் விலங்கை உடைத்து என்கின்ற கவிஞர் காசி ஆனந்தனுடைய ஒரு நூல் வெளியீட்டு விழா இடம்பெற்றிருந்தது. இந்த நூல் வெளியீட்டு விழாவில் அரசியல் தலைவர்கள் பலரும் உரையாற்றி இருந்தார்கள், இலக்கியம் சார்ந்த பலரும் பேசியிருந்தார். இந்த விழாவில் தன்னுடைய நூலை பற்றியும் தன்னுடைய கடந்த கால அரசியல் போராட்ட வரலாற்றை பற்றியும் கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய அல்லது பேசி இருக்கக்கூடிய கவிஞர் காசி ஆனந்தன் அந்த உரையினுடைய இறுதி பகுதியில் இறுதியாக ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன், நம்பிக்கையோடு இருங்கள், இன்னும் 2-3 மாதங்கள் தான் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மீண்டும் வருவார் என்பது போன்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த கருத்து தொடர்பாக பேசலாம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மீண்டும் தோன்றவிருக்கிறார் என்கின்ற கருத்து வருடம் ஒரு முறை அல்லது வருடம் இருமுறை வெளிப்படுத்தப்படுகின்ற மிக முக்கியமான கருத்தாக இருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களில் யாரேனும் ஒருவர் அல்லது கடந்த கால போராட்ட வரலாற்றோடு தொடர்பு பட்டிருக்கக்கூடிய தமிழக தலைவர்களில் அல்லது கவிஞர் காசி ஆனந்தன் போன்ற கலைஞர்களில் ஒருவர் இப்படியான கருத்துக்களை அவ்வப்போது தெரிவிக்கின்றார்கள். ஆனால் அப்படி தெரிவிக்கப்படுகின்ற கருத்துக்கள் எந்த விதமான முடிவும் இல்லாமலே நீர்த்து போகின்றது என்கின்ற அடிப்படையில் இந்த கருத்துக்களுக்கான காரணி என்ன, இப்படியான கருத்துக்களை சர்ச்சை கருத்துக்களை தோற்றுவிக்க வேண்டிய காரணம் என்ன இருக்கிறது என்பது தொடர்பாக சிந்திக்க வேண்டி இருக்கிறது. இலங்கையினுடைய தற்போதைய நிலவரத்தை எடுத்து பார்த்தால் இலங்கை ஒரு பொருளாதார பின்னடைவில் இருந்து படிப்படியாக மீண்டு வந்து ஒரு ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் இப்பொழுது இருக்கிறது. இலங்கைக்கு இது ஒரு மிக முக்கியமான காலமாக இருக்கிறது. எந்த அரகலயா போராட்டத்தின் மூலம் ராஜபக்ச அரசாங்கம் ஆட்சிக்கு முகம் கொடுக்க வேண்டி இருந்ததோ அதே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குகிறார். இந்த அரகலயா போராட்டத்தை முன்னின்று நடத்தி இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய JVP அல்லது தேசிய மக்கள் சக்தியிலிருந்து அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குகிறார். அது தவிரவும் இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திய ஒரு குழு தங்களுக்கான ஒரு கட்சியை அல்லது ஒரு அமைப்பை ஃபோம் செய்து அதிலிருந்து ஒருத்தரை வேட்பாளராக களமிறக்கி இருக்கிறது.
எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாச ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குகிறார். இதனை தாண்டி வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய சில சிவில் அமைப்புகள், ஒரு சில கட்சிகள் இணைந்து தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு எண்ணக்கருவை சாத்தியமாக்கி இருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாக்கிய செல்வம் அரியநேந்திரன் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கப்பட்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் யாரை ஆதரிப்பது, யாரை எதிர்ப்பது, எப்படியான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுப்பது என்பது தொடர்பான எதிர்நோக்கோடு மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழ் மக்களினுடைய பிரதிநிதித்துவமும் தமிழ் மக்களினுடைய வாக்கும் ஒரு இன்றியமையாத விடயமாக இருக்க போகிறது இந்த ஜனாதிபதி தேர்தலில். இப்பொழுது இப்படிப்பட்ட கருத்துக்களை தோற்றுவிப்பது என்ன வகையான எதிர்பார்ப்போடு என்கின்ற கேள்விக்கு விடை தெரியாமலேயே இருக்கிறது. இதனை தாண்டி எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் 27ஆம் தேதி மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது உலகெங்கும் வாழும் தமிழர்களால். இப்படியான சந்தர்ப்பத்தில் தான், அல்லது இந்த நவம்பர் 27க்கு ஓரிரு மாதங்களுக்கு முன்பாகத்தான் இப்படிப்பட்ட சர்ச்சையான கருத்துக்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. உங்களுக்கு தெரியும், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய மகள் துவாரகா உயிரோடு இருக்கிறார் எனவும், அவர் கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி போராட்ட காலத்தில் வழக்கமாக இந்த தினத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனால் ஒரு மிக முக்கியமான உரை, ஒரு வருடத்தின் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு உரை ஆற்றப்படும். அப்படிப்பட்ட உரையை தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய மகள் உயிரோடு இருக்கிறார், செல்வி துவாரகா அந்த உரையை நிகழ்த்துவார் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு தோற்றுவிக்கப்பட்டு அது தொடர்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற கருத்துக்கள் சர்ச்சையாகி இருந்தன. அதற்கு பிறகு அதே நாளில் ஒரு பெண்மணி துவாரகா என்கின்ற அடையாளத்தோடு இப்படி ஒரு உரை நிகழ்த்தி இருந்தார். அது தொடர்பாக பலரும் பல விமர்சனங்களை தெரிவித்திருந்தார்கள். இந்த கருத்துருவாக்கம் அல்லது இப்படி மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஏமாற்று நாடகம் எவ்வளவு தூரம் சர்ச்சையாகி இருந்தது, எவ்வளவு தூரம் கேலிக்குரிய ஒரு எண்ணக்கருவாக மாறி இருந்தது என்பது தொடர்பாக கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இது ஒரு புறம் இருக்க, தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் இப்பொழுது உயிருடன் இல்லை எனவும் அவருக்கு இறந்தவர்களுக்கு அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு தினத்தை தாங்கள் அனுஷ்டிக்க போவதாகவும், தமிழீழ விடுதலை புலிகளினுடைய அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய அண்ணனுடைய மகன் என்று ஒருவர் வந்து அவர் இப்பொழுது உயிருடன் இல்லை, அவர் தொடர்பாக எழுகின்ற எண்ணக்கருக்களை நீங்கள் நம்ப வேண்டாம், அவருக்கான ஒரு நினைவு தினத்தை நாங்கள் நடத்தப் போகிறோம் என்று நடத்தியும் காட்டியிருக்கிறார். இதற்கு மேலதிகமாக விடுதலை புலிகள் அமைப்பினுடைய மிக முக்கியமான உறுப்பினர்களில் அல்லது தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய பொட்டு அம்மான் தொடர்பாகவும் பலவிதமான கருத்துருவாக்கங்கள் அல்லது சர்ச்சை கருத்துக்கள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நாட்டில் தான் இருக்கிறார், இப்பொழுது அவர் வருவார், இன்ன காரணத்திற்காக வருவார் என்பது போல பல கருத்துக்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. இந்த கருத்துக்கள் எல்லாவற்றினுடைய முடிவுகளும் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் ஒரு செல்லா காசாகவே கடைசி வரைக்கும் மாறி இருக்கிறது இப்பொழுது வரையிலும். ஆக மீண்டும் மீண்டும் இப்படிப்பட்ட கருத்துருவாக்கங்களை செய்வதற்கான காரணம் என்ன? இது இப்படியான கருத்துருவாக்கங்களை பரப்புபவர்கள் எதிர்பார்ப்பது என்ன?
அவர்களினுடைய எதிர்பார்ப்புகளும் இப்பொழுது இங்கு இருக்கக்கூடிய கள யதார்த்தமும் ஒத்து போகிறதா என்பது எல்லாம் விடை தெரியாத கேள்விகளாக இருக்கு. எனவே மீண்டும் கவிஞர் காசி ஆனந்தன், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மீண்டும் நவம்பரில் வருகிறார் என ஒரு சர்ச்சையான கருத்தை தோற்றுவித்திருக்கின்றார். இந்த கருத்து தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் அல்லது இது தொடர்பான கருத்துக்கள் மேலும் வெளியிடப்படுமாக இருந்தால், ஆதரவு எதிரென மேலும் வெளியிடப்படுமாக இருந்தால் அவை தொடர்பாக மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் சுகிந்தன், வணக்கம்.